முதல் முதலையா வந்து ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தும் போது இப்போ அவர் ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு, குருமூர்த்தி அவர்கள் சொல்லி தான் வந்து நான் தர்ம யுத்தமே நடத்தினேன் அப்படின்ட்டு.
எனக்கு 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 தெரியாதுங்க.
ஆனா அவர் சொல்லியிருந்தாரு சார், தெரியல. ஆனா அதே auditor Gurumurthy அவர்களோட நீங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிருக்கீங்க, என்ன நடந்தது அந்த தைலாபுரம் தோட்டத்துல?
இல்லை, இது இது இங்கே பாருங்களேன், நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இது யார் சொல்லியும் யார் இல்லை, ஐயாவுக்கும் எனக்கும் நீண்ட கால தொடர்பு உண்டு.
ம்
அதுவும் நான் குறிப்பாக இந்த மனிதநேய அறக்கட்டளை ஆரம்பித்த நாள்லேருந்து இவ்வளவு வெற்றிகளை கொடுக்கறதுக்காக அவர் என்னை எப்பொழுதும் பாராட்டுவார், வாழ்த்து. அதில் எங்களுடைய நட்பு மிக மிக அழுத்தமாக பதிந்துள்ள ஒரு நட்பு, உண்மையான நட்பு, பிரதிபலன் பாராத நட்பு.
புரிஞ்சுக்க முடியுது, புரிஞ்சுக்க முடியுது.
அதனால் அவர் எனக்கு ஒரு சங்கடம்னா அதில் முதன்மையாக இருப்பார்.
ம்
அதனால அவர் ஒரு சங்கடத்தில் இருக்கிற போது அவர் அவரை வந்து
அவர் போய் மரியாதை நிமித்தமா ஒரு ஆறுதலா போய் சந்தி.
முதன்மை படுத்தி நம்ம இது பண்ணி சொல்கிறோம். அவர்கிட்ட நான் வந்து பேசி நம்ம சொன்ன பொழுது அவர் என்ன வர சொன்னார்.
ம்.
வர சொல்லி நாங்கள் பேசணும், பல விஷயங்கள் பேசணும்.